மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்ததான எங்கள் நல்ல தெய்வமே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாள் முழுவதும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தேவன் தாமே நீங்கள் பொறுப்பெடுத்து நன்மையும் கிருபையும் கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, நீங்கள் பாதுகாத்து ஆசீர்வதிங்க. பிள்ளைகளுடைய படிப்பை ஆசீர்வதிங்க, வேலையை ஆசீர்வதிங்க, வேலை ஸ்தலத்தை ஆசீர்வதிங்க, குடும்பத்தில் சமாதானத்தை கட்டளையிடுங்க. தேவ கிருபை பிள்ளைகளை சூழ்ந்து பாதுகாக்கட்டையா. சகலத்தை புதிதாக்குறதான தேவனே, புதிய காரியங்களை செய்கிறேன் என்று சொன்ன தேவனே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில புதிதான காரியங்களை, புதிய வாசல்களை தெய்வ நீர் திறந்து கொடுப்பீராக. உடைய கரத்தில் முழுமையை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை சோஸ்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரையே சோஸ்திரி, அவர் செய்த சகல உபகாரியங்களையும் மறவாதே. ஆமேன். Thank you Jesus. Hallelujah. God bless you. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.